இப்ப பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் இதனால பாதிக்கப்படுறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இடுப்பு வாதம் சொல்லக்கூடிய வாஸ்குலார் நெக்ரோசிஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லக்கூடிய ஒரு வியாதி. அது என்னன்னா இடுப்பு ஒரு வாத சம்பந்தப்பட்ட வியாதி, அது இடுப்பு வாதம் சொல்லுவாங்க தமிழ்ல. இது எந்த இடத்துல பிரச்சனை உண்டாக்குது அப்படின்னா இடுப்பு எலும்பின் அந்த ஹெட் ஆஃப் the ஃபியூமர் போன்ல அந்த இருக்க வேண்டிய சவ்வு பகுதி இருக்கு இல்லையா, லிகமெண்ட் பகுதி, அதுக்குள்ள போய் தேவையில்லாத வாத நீராக இருக்கலாம், தேவையில்லாத கொழுப்பு சத்துக்களா இருக்கலாம், தேவையில்லாத வா வாயு பொருட்களா இருக்கலாம். இதெல்லாம் வந்து டெபாசிட் ஆகி அந்த லெகமெண்ட்டை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணி லெகமெண்ட் ரொம்ப இன்ஃப்ளமேஷன் ஆகி டேமேஜ் ஆயிருது. அது மட்டும் இல்லாம லெகமெண்ட் மட்டும் டேமேஜ் ஆனா பரவாயில்ல, இதுல வந்து ஹெட் ஆஃப் the ஃபியூமர் அந்த போனையே வந்து டேமேஜ் பண்ணிருது. அந்த போனே டேமேஜ் பண்றதுனால என்னன்னா இவங்களுக்கு இடுப்பு பகுதியில ரொம்ப வலி, வீக்கம், ஆஹ் இடுப்புல இருந்து கீழ்ப்பகுதி, அதாவது கால் பகுதி, தொடைப்பகுதி, முட்டுப்பகுதி வரைக்கும் வலி, அந்த நரம்பு பிடிச்சி இழுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா மேல இருந்து வரக்கூடிய அந்த நரம்புகளை ஆஹ் மூளையிலிருந்தே முதுகு தண்டு விடக்கூடிய வழியா வரக்கூடிய இடுப்பு பகுதியில வந்து காலை இயக்குறதுக்கான நரம்பு பகுதிகளை அந்த இன்ஃப்ளமேஷன் ஆனது ரொம்ப அதிகமாகி அந்த இடத்துல தொ தொற்றுக்கள் ஏற்பட்ட மாதிரி வீக்கம் ஏற்பட்டுவிடும். அதனால அந்த நரம்புகள் அழுத்தப்படுவதனாலையும் இந்த இடுப்பு பகுதி வாதம் ஏற்படலாம். இவங்களுக்கெல்லாம் அந்த இடுப்பு பால் ஜாயிண்ட் பகுதியில ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த போனே, அந்த ஹெட் ஆஃப் the ஃபியூமர் போனுக்கு மேல் பகுதியை அரித்து அதனால அவங்களுக்கு வந்து போனே டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை தான் அவங்க வாஸ்குலார் நெக்ரோசிஸ் அப்படிங்கிற ஆங்கிலத்துல சொல்லக்கூடிய இந்த மருத்துவத்துக்கு, இந்த வியாதிக்கு மருத்துவ முறை என்ன பண்றாங்க அலோபதியில அப்படின்னு பார்த்தா, அந்த இடத்துல அந்த மூட்டை அறுவை சிகிச்சை பண்ணி மேல் பகுதிக்கு வேற ரெடிமேடா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிடுறாங்க. இது வந்து ரொம்ப ஆபத்தானது. இந்த சிறுவயது குழந்தைகளே இதுல போகும்போது என்னன்னா இவங்களுக்கு நார்மலா செய்யக்கூடிய இடுப்பு பந்து கிண்ண மூட்டை அசைத்து கால்களை மடக்க தூக்க இந்த மாதிரியான வேலைகளை சரிவர செய்ய முடியாது. ஏன்னா அந்த இடத்துல ஒரு ராடு வேற ஒரு பொருளை வச்சு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்றதுனால அந்த இடுப்பு எலும்பை ஒரு அளவுக்கு தான் அசைக்க முடியும், அதற்கு மேல அசைக்க முடியாது. அப்போ இந்த முறை வந்து தவறுதலான முறை. அப்போ இயற்கையாகவே நமக்கு சித்த வைத்திய முறைகள்ல இந்த மாதிரியான இடுப்பு வாத நோயை குணப்படுத்துவதற்காக உள்ள இது ஏன் வருது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இது வந்து உட உடம்புகள்ல கழிவுகள், வாத நீர் அதிகமா சேர்றதுனாலையும், அதாவது மலப்பையில தேவையில்லாத கழிவுகள் தேங்கி பித்தத்தின் அளவு அதிகமாகிறதுனால வாத பிரச்சனை, அதாவது வாதமானது தன் நிலையில் குறைந்து வாத பிரச்சனை வாத நீராக கன்வெர்ட் ஆயிடுது. அப்போ கழிவுகள்லாம் வெளியேறாம எங்க போய் தங்கும்? அந்த இடுப்பு பகுதி எலும்பு பந்து கிண்ண மூட்டுகளுக்கு இடையில உள்ள லிகமெண்ட் பகுதியில வந்து லம்பார் பகுதியில அந்த இடுப்பு பகுதி லிகமெண்ட்டுக்குள்ள வந்து அந்த தேவையில்லாத வாத நீர் கோர்க்கிறதுனால இந்த இடுப்பு வாத பிரச்சனை உண்டாகுது. இதை வந்து நம்மளோட வைத்தியசாலையில உள்ளுக்குள்ள மருந்துகள், அந்த இன்ஃப்ளமேஷன், அந்த நீர் கோர் தேவையில்லாத வாத நீர்கள் கோர்த்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த வாத நீர்கள் எல்லாம் முறையா கழிவுகளை வெளியேற்றும் போது அந்த இடுப்புக்கு தேவையான இடுப்பு பகுதிக்கு சில வர்ம புள்ளிகளை ஆக்டிவேட் பண்ணி வர்ம புள்ளிகளில் மசாஜ் ஒத்தடம்லாம் கொடுத்து வெளிப்பகுதிக்கு வஸ்திகள்லாம் கொடுத்து இடுப்பு பகுதியிலிருந்தே தொடைப்பகுதி முட்டுப்பகுதி வரைக்கான வலிகளை முற்றிலுமாக, அதாவது வர்ம புள்ளிகளில் மசாஜ் ஒத்தடங்கள் கொடுப்பதன் மூலமாகவும் கழிவுகளை வெளியேற்றுவதன் மூலமாகவும் இந்த இன்ஃப்ளமேஷனை குறைப்பதன் மூலமாகவும் இந்த இடுப்பு வாத பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுபடலாம். இந்த மாதிரியான இடுப்பு வாத பிரச்சனை யாருக்கெல்லாம் அதிகமா வருதுங்கிறத நம்ம பார்க்கணும். குறிப்பா இப்ப பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு, பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு ஏற்படுது. ஏன் அப்படின்னா சிலர் வந்து வறுத்தது பொரிச்சது இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு அதிகமா சாப்பிட்டு ஜீரண மண்டலத்துல நிறைய வாயுக்கள் தேங்குறவங்களுக்கும் வாத நீர் அதிகமா உற்பத்தியாகி ஜீரண மண்டல பகுதியில் வந்து சில கோரா கோளாறுகள் ஏற்படும் போதும் இந்த வாத நீர் அதிகப்படுது, இந்த வா கெட்ட வா வாயுவும் அதிகப்படுது. இதெல்லாம் வந்து அங்க சேர்றதுனாலதான் இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. குறிப்பா பள்ளி குழந்தைகள் வந்து எல்லாம் பாக்கெட்ல உள்ள ஐட்டங்கள், Lay's, chips, packet food, colour நிற நிரம்பிய வறுத்த பொரித்த உணவுகளை சாப்பிடுவதன் மூலமாகவும் சுத்திகரிக்கப்பட்ட உணவுகளில் செய்த பரோட்டா இந்த மாதிரியான உணவுகளை அதிகம் எடுக்கும் போதும் இவங்களுக்கெல்லாம் அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து அந்த இடத்துல வெளியே கழிவா வெளியேறாம அந்த கெமிக்கல்ஸ்லாம் ரத்தத்திலே கலந்து அந்த இடுப்பு பகுதியில உள்ள எலும்பையில வந்து அரி அரிக்குது, அந்த லிகமெண்ட் பகுதியில சேர்றது. அப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யணும், ஒரு தாய்மார்கள் எல்லாருமே இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா குழந்தைகள் சடனா வெயிட் போடுது, ச சடனா உடல் எடை கூடுது அப்படின்னாலே நம்ம ரொம்ப அலர்ட் ஆகிக்கிட்டு ஏன் இந்த குழந்தைகள் திடீர்னு உடல் எடை போடுறாங்கிறத யோசிக்கணும். இந்த மாதிரியான குழந்தைகள் உடல் எடை அதிகமா இருப்பாங்க, அவங்க அதிகமா நடக்கிறதுக்கு சிரமமா இருக்கும், டயர்ட் ஆயிடுவாங்க. அப்போ இவங்க இதெல்லாம் கவனிச்சுக்கணும். அதிகமா அதிகமா உடல் எடை போடுதுங்கிறப்பமே இதுல வந்து நம்ம கவனமா இருந்துகிட்டு மருத்துவ முறைகளுக்குள்ள வந்துட்டோம்னா குணப்படுத்துவது மிக எளிது. இந்த மாதிரியான இடுப்பு வாத நோயாளிகள் குழந்தைகள் வந்து நம்மளோட மருத்துவமனைக்கு நிறைய பேர் வந்து நம்மளோட மருந்து முறை மருத்துவ முறைகளை மேற்கொண்டு மசாஜ் ஒத்தட முறைகளையும் மேற்கொண்டு முழுமையா சரியாகி நல்ல நல்லபடியா நடந்து போயிட்டு இருக்காங்க.